அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கேப்பை மாவில் தக்கடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழியில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேப்பை ஒரு கப் மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை ஒரு கப் அளவு அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ மீதம் இருக்க மாவில் அரிசி மாவு சேர்த்து ஒரு கப் அளவாக எடுத்துக்கிறேன். மொத்தம் ரெண்டு கப் அளவு மாவு. ஒரு கடாய் வச்சுட்டு அளந்த மாவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். கை பொறுக்கிற சூடு வரை வறுத்தா போதும். ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், தக்காளி ஒன்று, ஒரு துண்டு இஞ்சி, சின்ன பல்லு பூண்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு எடுத்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை, நாட்டுக்கோழி ஒன்று, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய். தேங்காய் வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். குக்கர் எடுத்துகிட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். கருவேப்பிலை, தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா நச்சு எடுத்து சேர்த்து வதக்கிக்கலாம். அரை நிமிஷம் வதக்கிட்டு சிக்கனை சேர்த்து வதக்கலாம். சிக்கனை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். மிளகாய் மல்லி சேர்த்து அரைச்ச பொடியாக இருந்ததுன்னா அதையே சேர்த்துக்கலாம்.
ஒரு நாலு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூணு விசிலில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்து வேக விடலாம், பிசிறி அடிக்கும். நான் வெந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கலந்துக்குவேன். இப்போது இன்னும் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். கலந்து அடுப்பில் வச்சு கொதிக்க விடலாம். கலந்துட்டு அதில் உள்ள சிக்கன் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குழம்பு லேசாக சூடு ஏற்றலாம். இப்போ வறுத்து வச்ச மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் நைஸாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் பூ, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு. மாவில் ஒரு அரைத்தரம் அளவு உப்பு சேர்த்தா போதும், ஏன்னா இதில் வந்து குழம்பு வேறு சேர்ப்போம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா மாவை கலந்து விடலாம். கலந்துட்டு இந்த கோழி குழம்புல இருந்து தேவையான அளவு இந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பில் இருந்து ரெண்டு கப்புக்குள்ளே வரும், மாவை பொறுத்தது. குழம்பு நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் அந்த மாவு நல்லா வேகும். அதிலே நான் ஒன்றே முக்கால் கப் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி எடுத்துக்கலாம். உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழம்ப அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொதிக்க விடணும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். தண்ணி சேர்த்து குழம்புல உப்பு சரி பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால தண்ணி சேர்த்துக்கிறேன். கொதி வந்ததும் கொஞ்சமாக மல்லித்தழை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துடலாம். தள்ளி தள்ளி சேர்க்கணும், ஒரே இடத்துல சேர்க்கக்கூடாது, பிடிச்சிக்கும்.
சேர்த்துட்டு உடனே கரண்டி சேர்த்து கிளறக்கூடாது. கொஞ்சம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் கரண்டியை தூரில் கொடுத்து கிளறி விடணும். கொதிக்க விட்டு அப்பப்போ கிளறி விடணும். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மிதமான தீயில கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவை இதில் சேர்த்து வேக விட்டுறதுனால குழம்பு சீக்கிரம் கெட்டியாயிரும். கறியை தனியாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இதிலே சேர்த்து விடலாம். அப்படியே சூப்போடையும் எடுத்து சாப்பிட்லாம், தனியாகவும் எடுத்து சாப்பிட்லாம். இப்போது தக்கடி ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப்போடு அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா தனியாகவும் எடுத்து சாப்பிட்லாம். நல்லா சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.